Hi, good morning to everyone. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு ஸ்மால் குக்கிங் டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன டிப்ஸ்னால், நம்ம வந்து தினசரி உணவுகளில் வந்து கட்டாயம் இந்த ரெண்டு பொருள் நம்ம சேர்த்துக்கணும். நான் வந்து சீரகத்தையும் வெந்தயத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெந்தயமும் சீரகமும் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயம் வந்து நம்மளோட பாடியில் இருக்க ஹீட்டெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணும், கண்ட்ரோல்டாக வச்சுக்கும். சீரகம் வந்து நம்மளோட ஜீரண சக்தி, அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்குலாம் வந்து இந்த சீரகம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு அசிடிட்டி இருக்கவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் சாப்பிட்டாவே ஜீரணம் ஆகாத மாதிரி எத்து எத்துன்னு வர மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் வந்து கட்டாயமாக இந்த சீரகம் வந்து நம்ம எடுத்துக்கணும். இதை நம்ம அவாய்ட் பண்ணக்கூடாது. எல்லா ஃபுட்லேயும் நம்ம இந்த மாதிரி சீரகமும் வெந்தயமும் ஆட் பண்ணி செஞ்சால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அட் the same time நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வெந்தயமும் சீரகமும் கம்பல்சரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக டெய்லிக்கும் நம்ம இந்த வெந்தயமும் சீரகமும் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து இன்னொரு டிப் என்னென்னா, நமக்கு வந்து ரொம்ப வயிறு வலிச்சதுன்னா உடனே இந்த வெந்தயத்தை எடுத்து ஒரு ஸ்பூன் நம்ம வாயில் போட்டுட்டு தண்ணி குடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். மாத்திரை மாதிரி சேம் மாத்திரை நம்ம போட்டு தண்ணி குடிக்கிற மாதிரி 1 ஸ்பூன் இந்த வெந்தயத்தை எடுத்து போட்டு அப்படி தண்ணி ஊற்றி குடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா மென்று முழுங்குங்க. ஒரு சிலவங்களுக்கு மென்று முழுங்குறது பிடிக்காது, வெந்தயம் கசக்கும் இல்லையா, அதனால வந்து வெந்தயத்தை வந்து எடுத்து வாயில் போட்டு மென்னுலாம் சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கவங்க வந்து இந்த மாதிரி இது டேப்லெட் மாதிரி போட்டு தண்ணி குடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நமக்கு வந்து கொஞ்ச நேரத்துலேயே வயிறு வலி வந்து போயிடும். அதுக்கப்புறம் நமக்கு ஜீரணம் ஆகாத மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா இந்த சீரகத்தை அப்படியே வாயில் போட்டு தண்ணி குடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா மென்று சாப்பிட்லாம், ஜீரகம் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். அப்படி இல்லைன்னா இன்னொரு டிப் சொல்கிறேன். வெயிட் ரெடியூஸ் பண்ணுறவங்கன்னு நினைக்கிறவங்க இந்த சீரக தண்ணி, இந்த சீரகத்தை போட்டு 2 ஸ்பூன் சீரகம் போட்டு அதில் வந்து 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா 1 கிளாஸ் சுண்டுற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் குடிச்சிங்கன்னா வெயிட் வந்து ரெடியூஸ் ஆகும். அட் the same time நமக்கு வந்து ஜீரண சக்தி வந்து கூடுதலாகும். நமக்கு வந்து எத்து எத்துன்னு வராது, உடனே நமக்கு வந்து ரிலீஃபாக இருக்கும். நமக்கு வந்து ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்காது, ஒரு மாதிரி ட்ரெஸ்டாக இருக்கும் நம்ம பாடி. அந்த டைம்லலாம் நம்ம இந்த சீரக தண்ணி குடிக்கலாம். வயிறு வலியப்போ இந்த வெந்தயத்தை சாப்பிடலாம்.
அப்புறம் டெய்லிக்கும் வந்து சுகர் பேஷண்ட்லாம் வந்து காலையில் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 or 3 spoon வந்து நம்ம வெந்தயத்தை வந்து கூல் வாட்டரில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த தண்ணியையும் அந்த வெந்தயத்தையும் சாப்பிட்டா நமக்கு சுகர் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கு நான் சொல்கிறேன், இதை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறுமையாக கூட வாயில் மென்று சாப்பிட்லாம். என்னென்னா சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து வயசானவங்களுக்குலாம் ரொம்ப பல்லு வலிக்கும் இல்லையா, மென்று சாப்பிட முடியாது, முழுங்க ஒரு சிலவங்களுக்கு பிடிக்காது. உடனே இப்போ வயிறு வலினா உடனே ஊற வச்சுலாம் நம்மளால வெந்தயத்தை சாப்பிட்டுருக்க முடியாது. அந்த டைமில் மட்டும் நம்ம வாயில் போட்டு அப்படியே முழுங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து வாயில் போட்டுட்டு தண்ணி குடிச்சிக்கலாம். அந்த டைம் உடனே வயிறு வலிக்கப்போ நம்ம வந்து இந்த குக்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லையா, அதனால சொல்கிறேன் ஊரெல்லாம் வச்சுட்டு இருக்க முடியாது. ஆனால் இந்த சுகர் பேஷண்ட் வந்து 8 hour வந்து வெந்தயம் ஊறின தண்ணியை சாப்பிட்டா சுகர் கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகும். நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மா அப்பாலாம் இந்த வெந்தயம் தான் காலையில் சாப்பிடுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து சுகர் பேலன்ஸ்டாக தான் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த டிப் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ப்ளீஸ் இந்த வெந்தயத்தையும் சீரகத்தையும் நீங்கள் ரெகுலராக உங்களோட ஃபுட்ஸில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. வெந்தயமும் சீரகத்தையும் நம்ம அரைச்சி வச்சு கூட குழம்புலலாம் ஆட் பண்ணால் ரொம்ப வாசனையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நான் சொன்ன டிப்ஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் என்னோடய சேனலில் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுற வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ப்ளீஸ் என்னோடய சேனலில் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, have a nice day, take care, bye, love you all.